ஓம் சக்தி தாயே, எல்லாம் உன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலில் பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். இன்றைக்கு ஒரு முக்கியமான தலைப்பு, கோடிகளில் பணம் வரக்கூடிய ரேகை அமைப்பு. அதாவது நிறைய பேர் நம்ம எப்போ நம்ம பணக்காரன் ஆவோம் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். எல்லாரும் பணத்தை விரும்பாதவர்கள் யாருமே இல்லை. இந்த ரேகை இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் கோடியில் சம்பாதிப்பீங்க. அதாவது ஒரு நிறைய விஷய விஷயங்கள் உண்டு அதில். ஆனால் இதில் கோடியாக சம்பாதிக்கிறதுக்கு இது ஒரு வழி மட்டும்தான். நிறைய வழிகள் இருக்குது, பணம் வருவதற்கு நிறைய வழிகள் உண்டு. இது கோடிகளில் உங்களுக்கு பணம் வரும் அமைப்பு உங்கள் கையில் உண்டா என்பதற்கு ஒரு வழிமுறையை நான் சொல்ல போகிறேன், பாருங்கள். இப்போ இந்த காணொலியை பார்க்குறவங்க முழுமையாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். பாதியில் பார்த்துட்டு நிறுத்துனீங்கன்னா உங்களுக்கு புரியாது. பார்க்கும் காணொலியை முழுமையாக பாருங்கள், பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். இப்போ ஒரு சில பேருக்கு கோடி இந்த தன ரேகை, தானிய ரேகை, அதாவது சூரிய ரேகை, இதுதான் வந்து கோடியை கொடுக்கக்கூடிய ரேகை. கோடிக்கணக்கான ரூபாய் பணத்தை, செல்வத்தை, பொருளை அள்ளி கொடுக்கக்கூடிய, கொட்டி கொடுக்கக்கூடிய ரேகை இந்த தன ரேகை என்று சொல்லக்கூடிய சூரிய ரேகை. இந்த ரேகை உங்கள் கையில் இருந்தால் கண்டிப்பாக கோடிக்கணக்கான ரூபாய் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எப்படி கிடைக்கும், ஏன், எதற்கு, எப்படி என்ற கேள்விகளை அதற்கு பதில் மூலமாக உங்களுக்கு போர்டில் நான் விளக்கப் போகிறேன். வாங்க வாங்க போர்டுக்கு வந்துடுவோம். இப்போ இது ஒரு கைரேகை அமைப்பு. இந்த கைரேகை அமைப்புல சூரிய ரேகை என்று சொல்லக்கூடிய இது சூரிய மேடு, இது குரு, சனி, சூரியன், புதன், இது செவ்வாய், சந்திரன், சுக்கிரன், இவ்வளவுதான் மேடுகள். இந்த மேடுகள்ல சூரிய ரேகை இருந்ததுன்னா, சூரிய ரேகை இருந்ததுன்னா அது எங்கிருந்து வருதோ அங்கிருந்து பலன் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. கோடி கண்டிப்பா சூரிய ரேகை இருந்ததுன்னா கண்டிப்பாக கோடிக்கணக்கான ரூபாய்க்கு பொருளோ சொத்தோ மதிப்போ பணமோ ஏதாவது கண்டிப்பா இருந்தே தீரும். இது கண் உங்க கையை பாருங்க, இல்ல உங்களுடைய உறவினர் கையை பாருங்க. கண்டிப்பா நீங்க கோடிக்கணக்கான ரூபாய்க்கு அதிபதியாக இருக்க வேண்டும். அதாவது ஒரு கோடியில ஆரம்பிச்சு பல கோடி, பத்து கோடி, நூறு கோடி, ஆயிரம் கோடி, பத்தாயிரம் கோடி, உங்களுக்கு எவ்வளவு கோடிக்கணக்கில் வருமானம் வர வேண்டும் என்று உங்கள் கர்மா முடிவு செய்யப்பட்டிருக்கிறதோ, அதாவது கர்மானா உங்களுடைய கைரேகை அமைப்பை பார்க்கணும். அதான் கர்மாங்கிறது. கைரேகை அமைப்புலேயே தெரிஞ்சிடும். அதாவது கை மென்மையாக இருந்து முதல் தரமான கையா இருக்கணும். நான் சொல்லியிருக்கேன், நம்ம காணொலியை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும். முதல் தரமான கை, கை மென்மையா இருக்கணும், ரோசாப்பூ மாதிரி அழகாக இருக்கணும், கை சங்கு போன்ற வடிவில் இருக்கணும். இந்த மாதிரி அமைப்பில் இருந்தா பணம் அதிகமாக கிடைக்கும். இல்லைன்னா இந்த ரேகையை கண்டாவே கண்டிப்பா உங்களுக்கு கோடிக்கணக்கான ரூபாய் கண்டிப்பாக கிடைக்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இந்த ரேகை இருக்கான்னு பாருங்க, எந்த இடத்துல இருந்து ஆரம்பிக்குதுன்னு பாருங்க. இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு சூரிய ரேகை சந்திரமேட்ல இருந்து இப்படி ஆரம்பிச்சு போயிருக்கு சார். இந்த மாதிரி ஒரு சூரிய ரேகை சந்திரமேட்ல இருந்து ஆரம்பிச்சா விதி ரேகையும் இருக்க வேண்டும். மோஸ்ட்லி குரு மேடு சுக்கிர மேடு நல்லா இருக்கும். ரெண்டு மேடு நல்லா இருந்து கை மென்மையா இருந்து விதி ரேகையும் இருந்து சூரிய ரேகை சந்திரமேட்ல இருந்து ஆரம்பிச்சிருக்கு சார். அப்ப இவங்களுக்கு ஆயிரம் கோடி, பத்து கோடி, நூறு கோடி, ஆயிரம் கோடி இவங்க கர்ம பலனுக்கு தகுந்த மாதிரி கோடிக்கணக்கான ரூபாய்க்கு சொத்து, காரு, பங்களா, பணம் இது மாதிரி கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. எந்த வழியில் கிடைக்கும், அதாவது இந்த ரேகை எங்கிருந்து ஆரம்பிக்குதோ அந்த வழி மூலமாக கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இப்ப சந்திரமேட்ல இருந்து ஆரம்பிச்சிருக்கிறார். இப்ப சினிமாக்காரங்கள், நடிகர்கள், நடிகைகள், சினிமா துறையில இருக்க மியூசிக் டைரக்டர், டைரக்டர், எழுத்துத்துறை, இயங்குதல், இயக்குதல், இந்த மாதிரி துறை மூலமாக உங்களுக்கு கோடிக்கணக்கான ரூபாய் வருமானம் கண்டிப்பாக கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஒண்ணு. ரெண்டாவது, அரசியல் துறை எடுத்துங்க. அரசியல்ல எம்பி, எம்எல்ஏ, சிஎம், பிஎம் இந்த மாதிரி உயர்ந்த பதவியில் இருக்கிறாங்க. அரசாங்க துறை, அரசியல் துறை, இந்த மாதிரி இதுல பணம் வரலாம். அதுக்கப்புறம் அரசு கான்ட்ராக்டர் அந்த மாதிரி இருக்கிறது, அந்த மாதிரி துறையிலிருந்து வருமானம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த மேடு வந்து சந்திர மேடு ஒரு தண்ணீர், இவங்க வந்து ராணி, சூரியன் வந்து ராஜா. இந்த ராணியிடம் இருந்து ராஜாவுக்கு ஒரு தூது போகிறது என்றால் கண்டிப்பாக ராஜா செய்தே தீர்வார், கண்டிப்பாக மறுக்க மாட்டார். ஏன்னா இது நீர் கிரகம், இது நெருப்பு கிரகம். இங்க இருந்து இங்கிருந்து ஒரு ரேகை வந்து நீர்ல இருந்து ஒரு கிரகம் நெருப்புக்கு போகுது. அப்படிங்கும்போது அதாவது சினிமா துறையிலேயோ இல்ல அரசியல் துறையிலேயோ இல்ல விவசாய, ஏதாவது சினிமா பொழுதுபோக்கு சம்பந்தம், அதாவது இன்னும் அரசியல் சேவை சார்ந்த துறையில இருக்கிறவங்க இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ரேகை அமைப்பு இருந்ததுன்னா கோடிக்கணக்கான ரூபாய் வருமானம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அது எந்த வகையிலிருந்து வரும்னு சொல்ல முடியாது, எந்த வகையிலிருந்து வேணாலும் வரலாம். இப்ப நான் நானே ஒரு சில காணொலியில் சொல்லியிருக்கேன், எப்படி சார் கோடிக்கணக்கான ரூபாய் வரும், இப்படி இருந்ததுன்னா வரும். நல்லா பார்த்துங்க உங்க கையை. இந்த மாதிரி சந்திரமேட்டிலிருந்து சூரிய ரேகை ஆரம்பிச்சு விதி ரேகையும் இருந்து இருதய ரேகை, புத்தி ரேகை, ஆயில் ரேகையும் பங்கப்படாமல் இருந்து கை சங்கு மாதிரி அழகா இருந்து மென்மையா இருந்து ரோசாப்பூ மாதிரி இருந்ததுன்னா ஆயிரக்கணக்கான கோடிகளுக்கு அதிபதியாக கண்டிப்பாக கிடைக்கும், பணம் கிடைக்கும். இது உறுதி. உங்க கையை செக் பண்ணுங்க. நீங்களே சொல்லியிருக்கீங்க, எப்படி சார் கோடியா கிடைக்கும்னு சொல்லியிருக்கீங்க ஒரு ஒரு சில காணொலியில. ஆனாலும் இந்த மாதிரி ரேகை அமைப்பு இருந்தால் கண்டிப்பாக கிடைக்கும். உங்க கையை செக் பண்ணிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒன்று கலைத்துறை மூலமாக, இல்லை அரசியல் மூலமாக, மக்கள் செல்வாக்கு மூலமாக உங்களுக்கு கோடிக்கணக்கான ரூபாய் வருமானம் வரும். இது அனுபவத்தில் கண்டுபிடித்த உண்மை. இப்ப இந்த ரேகை குருமேடு, சுக்கிரமேடு, சந்திரமேடு, புதன்மேடு, செவ்வாய்மேடு இது உயர்வாக இருந்தால் இந்த பலன் அதிகமாக கிடைக்கும். ஒரு சில பேருக்கு சனி மேடு நல்லா உயர்வா இருக்கு சார். சனி, சந்திரன், சுக்கிரன் இவங்க இருக்கிறாங்க. அப்ப இந்த ரேகை வந்து எங்கிருந்து வரும்? அதாவது பாதியிலிருந்து ஆரம்பிக்குது சார். இப்படி பாதியிலிருந்து ஆரம்பிக்குது. இன்னும் கூட கொஞ்சம் கீழே வரும். இப்ப இந்த சூரிய ரேகை கரெக்டாக ஒரு முப்பத்தி ஐந்து முப்பத்தஞ்சு வயசுல இருந்து சூரிய ரேகை ஆரம்பிச்சிருக்கு. முப்பத்தைந்து வயதிலிருந்து இவருக்கு சனியும் சேர்ந்திருக்கார். சனி அதிகமா இருக்கார், சுக்கிரன் அதிகமா இருக்கார், சந்திரன் அதிகமா இருக்கார். விவசாய துறையின் மூலமாக கோடிக்கணக்கான ரூபாய் வருமானம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. உங்க கையை செக் பண்ணுங்க. ஒரு விவசாயி ஏற்றுமதி இறக்குமதி மூலமாக கோடிக்கணக்கான ரூபாய் வருமானம் வரும். வருமானம் வர வழிகள் வேறு வேறு விதமாக இருக்கும். இந்த ரேகை ஆரம்பத்தை ஆரம்பிக்கிறத வச்சுதான் நம்ம முடிவு பண்ணணும். அதே மாதிரி சனியும் நல்லா இருந்தான்னு வச்சுக்க, ஆயில், கேஸு, ஆராய்ச்சித்துறை, இந்த மாதிரி பூமிக்கடியில கிடைக்கக்கூடிய கனிமங்கள் மூலமாக பழைய இரும்பு, பழைய பிளாஸ்டிக், அதாவது பழைய பொருள்களை விற்று கோடிக்கணக்காக சம்பாதிக்கிறவங்க நிறைய இந்த மாதிரி ரேகை இருக்கும். அதாவது சனி மேடு அதிகமாக இருந்து, சுக்கரமேடு அதிகமாக இருந்து, சனி மேடு, சந்திரமேடு அதிகமாக இருந்து, இந்த சூரிய ரேகையும் இருந்து, விதி ரேகையும் இருந்து, இந்த ரேகைகள் பங்கப்படாமல் இருந்தால் அவர்கள் சனி காரகத்துவமும் வேலை செய்யும். ஆயிலு, கேஸு, பூமிக்கடியில் கிடைக்கக்கூடிய கனிமங்களினால பல கோடி ரூபாய் வருமானம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அன்னு சொல்ல போனா செவ்வாயும் நல்லா இருக்காரு. சனியை விட்டுருங்க, சனி வந்தா கனிமம் மூலமா வருமானம் வரும். செவ்வாய் நல்லா இருக்காரு, சந்திரன் நல்லா இருக்காரு, சுக்கிரன் நல்லா இருக்காரு. அதாவது நிலத்துக்கு அதிபதி செவ்வாய், நீருக்கு அதிபதி சந்திரன், அதாவது ஆசைக்கு அதிபதி சுக்கிரன். இவங்க மூணு பேரும் நல்லா இருந்து இந்த ரேகை இருந்ததுன்னா அதாவது ஆயிரம் கோடி, நூறு கோடி எப்ப எது மூலமா வரும்? விவசாயம் மூலமாக கோடிக்கணக்கான ரூபாய், நூறு ஏக்கரா, ஐநூறு ஏக்கரா, ஆயிரம் ஏக்கரா வச்சு விவசாயம் பண்ணுவாங்க. மொத்தமா ஒரு லம்சமா ஒரு அமௌண்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்ன சார் நீங்களே சொல்லியிருக்கீங்க, எப்படி கோடியா கிடைக்கும் சொல்லியிருக்கீங்க. இந்த மாதிரி இருந்தா கோடியா கிடைக்கும். நீங்க முயற்சி பண்ணி பாருங்க. உங்க கையை செக் பண்ணிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. கண்டிப்பாக ஒன்று பொருளாகவோ இல்லை நகையாகவோ இல்லை பணமாகவோ அந்த மாதிரி ஒரு லம்சமான ஒரு அமௌண்ட்டு கண்டிப்பாக விவசாயம் மூலமாக கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இது உங்க கையை செக் பண்ணிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லலாம். ஒரு சில பேருக்கு இந்த சூரிய ரேகை பங்கப்படாமல் விதி ரேகை இருந்து மிச்ச மேடுகள் ஏதாவது ரெண்டு மேடு நல்லா இருந்தா அந்த மேட்டோட பலன் வழியாக உங்களுக்கு கோடிக்கணக்கான ரூபாய் வருமானம் கண்டிப்பாக வரும். கோடிகளில் பணமழை கொட்டும்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அது யாருக்காவது ரேர் அமைப்பு. இந்த மாதிரி ரேகை அமைப்பு இருந்தா கோடியில கொட்டும். ஏன் கொட்டும், எப்படி கொட்டும், எதுக்கு கொட்டும் நம்ம கேள்வியை கேட்கணும். எப்படி எல்லாருக்குமே கொட்டுமா? இந்த ரேகை இருந்தா கொட்டும், இல்லைன்னா கொட்டுவதற்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. இந்த ரேகை தான் தன ரேகைன்னு சொல்றோம். தானிய ரேகை, தன இந்த இந்த ரேகைக்கு எக்கச்சக்கமான பேர் இருக்கு. பண ரேகை, தன ரேகை, தானிய ரேகை, செல்வ ரேகை, அதாவது வளர்ச்சி ரேகை, அதிர்ஷ்ட ரேகை, இந்த மாதிரி நிறைய ரேகை இருக்கு. இதுல தனத்தை கொடுக்கக்கூடியவர் சூரிய பகவான். அந்த சூரிய ரேகை எங்கிருந்து ஆரம்பிக்கிறதோ, செவ்வாயிலிருந்து ஆரம்பிச்சா நிலபலம் மூலமா வருமானம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி இந்த ரேகை வந்து சுக்கரமேட்ல இருந்து ஆரம்பிக்குது சார். சுக்கரமேட்ல இருந்து இந்த ரேகை ஆரம்பிக்குதுன்னு வச்சுக்கோங்க. இப்ப இந்த ரேகை சுக்கரமேட்ல இருந்து இப்படி ஆரம்பிச்சு இப்படி போகுது. சுக்கரமேட்ல இருந்து சூரிய ரேகை போகுது அப்படின்னா கோடிக்கணக்கான ரூபாய் வரதட்சணையாக உங்களுக்கு மனைவி மூலமாக இல்ல கணவன் மூலமாக ஒன்றும் எதிர்ப்பாளினரால உங்களுக்கு கோடிக்கணக்கான ரூபாய் வருமானம் கண்டிப்பாக வந்தே தீரும். இந்த மாதிரி அமைப்பு உங்க கையில இருக்கான்னு பாருங்க, செக் பண்ணுங்க. நான் சொல்வது நூற்றுக்கு நூறு கண்டுபிடிக்கப்பட்ட உண்மைகளே. இதுல வந்து நிறைய செக் பண்ணிட்டு தான் நம்ம போறோம். பப்ளிக்ல நம்ம போறோம்னா நிறைய விஷயம் வந்து கரெக்டா இருக்கான்னு உங்க கையை செக் பண்ணுங்க. இது மாதிரி கோடிக்கணக்கான ரூபாய் ஒன்று ஆண்களா இருந்தா வரதட்சணையாக மாமியார் வீட்டுல இருந்து வர்றதுக்கு சான்சஸ் நிறைய இருக்கு. இல்ல கணவன், அதாவது மனைவி கல்யாணம் பண்றாங்க, கணவன் வீட்டுல இருந்து சொத்து பத்து அவங்க பெரிய மில்லியனரா இருப்பாங்க, அதுல கோடிக்கணக்கான ரூபாய் வருமானம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இதுக்கு கை ரேகை உள்ள மேடுகளையும் நம்ம பார்க்கணும். மேடுகள், ரேகைகள் இந்த மாதிரி ஒத்து இருந்தா கண்டிப்பாக உங்களுக்கு கோடிக்கணக்கான ரூபாய் வருமானம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சார், இந்த ரேகை ஒரு சில ஒரு சில பேருக்கு லைட்டாக தான் இருக்கும். இப்போ இந்த ரேகை இல்லைன்னா பணம் சிரமமாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும்னு நம்ம சொல்லலாம். ஆனால் இந்த ரேகை இப்போ இதுல இருந்து தான் சார் ஆரம்பிக்குது. இருதய ரேகையிலேருந்து ஆரம்பிக்குது சார். உங்களுக்கு இருதய ரேகையிலேருந்து ஒரு முக்கோணம், இங்கே ஒரு முக்கோணம் இருக்குது சார்.
முக்கோணத்துல இருந்து ஆரம்பிக்குது. உங்களுக்கு ஒரு ஆராய்ச்சி மூலமாக, ஜோதிடத்துறை மூலமாக கோடிக்கணக்கான ரூபாய் வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது மேடுகள், புதன் மேடு நல்லா இருக்கணும். புதன் மேடு நல்லா இருந்ததுன்னா வியாபாரம் மூலமா அவங்களுக்கு கோடிக்கணக்கான ரூபாய் வருமானம் வரும். குரு மேடு நல்லா இருந்ததுன்னா அவர்களுக்கு பேங்கிங் செக்டர், அதாவது பணத்தை வட்டி கூட்டு வாங்குறதன் மூலமாக கோடிக்கணக்கான ரூபாய் வருமானம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. ஒரு சில பேருக்கு லாட்டரி மூலமா வருமானம் வரும். இதை எப்படின்னா, இந்த கை வந்து ஒரு உன்னதமான கைரேகை, கைரேகை சாஸ்திரம் பயிற்சி வகுப்பு இருபத்தெட்டுல இன்னைக்கு சொல்றோம். அபூர்வ குறிகள், அதிர்ஷ்ட குறிகள்ல நம்ம இன்னைக்கு தனரேகை, கோடிகளில் பணம் வரும் அமைப்பு. இந்த ரேகை இருந்தா கண்டிப்பா கோடியா பணம் வரும் என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளலாம். இது ஒரு வழி மட்டுமே, பல வழிகள் உண்டு. பணம் வருவதற்கு நம்ம கைரேகையில பல வழிகள் உண்டு. இதுல ஒரே ஒரு வழி மட்டும்தான். புதன் மேடு நல்லா இருந்து இந்த சூரிய ரேகை இதெல்லாம் இந்த ஒரு ஒரு மோஸ்ட்லி இந்த ரேகைகள் பங்கப்படாமல் இருந்து சூரிய ரேகை இருந்ததுன்னா, புதன் மேடு அதிகமா இருந்ததுன்னா, அதாவது பிசினஸ் மூலமா, வியாபாரத்துறை மூலமா கோடிக்கணக்கான ரூபா வருமானம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதாவது சூரிய மேடு நல்லா இருந்ததுன்னா அதிகார பதவி, அதிகாரத்துறை மூலமாக உங்களுக்கு பணம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. ஒரு சில பேருக்கு மேடுகள் எல்லாமே டம்மியா இருக்கு. இப்ப சூரிய ரேகை இருக்கு, திடீர்னு அதிர்ஷ்டம் லாட்ரி மூலமா வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கும் ஒரு சில மேடுகளை நம்ம ஆராய்ச்சி பண்ணணும். எல்லாத்தையும் நம்ம வந்து இருபது நிமிஷம் பதினஞ்சு நிமிஷத்துல சொல்லி முடிக்க முடியாது. உங்க கையில் இந்த சூரிய ரேகை என்று சொல்லக்கூடிய தன ரேகை இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக கோடிகளில் பணம் உங்களுக்கு வந்து சேரும். பொருளாகவோ பணமாகவோ சொத்தாகவோ சுகமாகவோ எப்படி இருந்தாலும் உங்களுக்கு கோடி கோடீஸ்வரன் சார் நீங்க. அது ஆயிரம் கோடியா இருக்கலாம், ஐநூறு கோடியா இருக்கலாம், இல்ல அதுக்கு மேல பத்தாயிரம் கோடி, அந்த மாதிரி எவ்வளோ கோடி இருக்கணுமோ உங்களுக்கு மேடுகளை பொறுத்து, ரேகைகளை பொறுத்து பங்கப்படாமல் இருந்து, கை மென்மையா இருந்து, சங்கு வடிவத்தில் இருந்தால் அந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இது உறுதி. நீங்க உங்க கையை செக் பண்ணிட்டு எனக்கு சொல்லலாம். இந்த தன ரேகை இருந்தா ஒண்ணு, அவர்கள் துறை சார்ந்ததில், இப்போ ஒரு துறையில ஒருத்தர் இருக்கார், அவரு ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கார். அந்த வேலை மூலமாக அவருக்கு சூரிய ரேகை இருக்கு. எந்த வயசுல சூரிய ரேகை ஆரம்பிக்குது பாருங்க. இது வந்து ஐம்பத்தி ரெண்டு, இது வந்து முப்பது, இது வந்து இருபத்தி அஞ்சு, இது வந்து இருபத்தி இரண்டு. இந்த மாதிரி எந்த வயசுல இருந்து சூரிய ரேகை ஆரம்பிச்சிருக்கோ, எந்த மேட்டிலிருந்து சூரிய ரேகை போகுதோ அந்த மேட்டின் வழியாக, அந்த மேட்டினுடைய காரகத்துவத்தின் வழியாக கோடிக்கணக்கான ரூபாய் கண்டிப்பாக கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. ஜோதிடத்துறையில் அவர்கள் முன்னுக்கு வரணும், கோடிக்கணக்காக சம்பாதிக்கணும் அப்படின்னா குரு மேடு புதன் மேடு நல்லா இருக்கணும். அந்த சூரிய ரேகை கண்டிப்பா இருந்துன்னா அவர்கள், அதாவது முக்கோணத்தோட இருந்து, இந்த கையிலையும் ஒரு சில முக்கோணம் இருக்கு. எப்படி, எந்த முக்கோணம்?
இப்படி ஒரு முக்கோணம் வரும். அதாவது இது வந்து ஆயில் ரேகை, புத்தி ரேகை, இது வந்து ஆரோக்கிய ரேகை. இந்த மாதிரி மூணு முக்கோணம் இருந்ததுன்னா அவர்கள் ஜோதிட துறையில் கொடிகட்டி பறப்பார்கள். முக்கோணம் என்பது ஆராய்ச்சி துறை, அடுத்தவங்களுடைய வாழ்க்கையில் நுழைந்து அதை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு துறை. முக்கோணம் என்றாலே ஆராய்ச்சி நான் சொல்லியிருக்கேன், நம்ம காணொலியை பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பா தெரியும். இந்த மாதிரி முக்கோணம் இங்க கூட இருக்கலாம். இதுல இருந்து சூரிய ரேகை இருந்துன்னா ஜோதிட துறையில் கோடிக்கணக்காக சம்பாதிக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த மாதிரி நம்மளுடைய மேடுகளை முதலில் எடுத்தோம்னா மேடுகளை பார்க்கணும், ஆயில் ரேகை பங்கப்படாம இருக்கான்னு பார்க்கணும், புத்தி ரேகை பங்கப்படாம இருக்கான்னு பார்க்கணும், இறுதி ரேகை பங்கப்படாம இருக்கான்னு பார்க்கணும், விதி ரேகையும் இருக்கணும். விதி ரேகை இல்லைன்னா அந்த ரேகை வேலை செய்யாது. சனி பகவான் தான் கர்மக்காரகன், வேலைக்காரகன், தொழில்காரகன். அந்த தொழில் மூலமாக தான் வருமானம் கோடிக்கணக்காக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதோ அந்த விதி ரேகை இருந்து சூரிய ரேகை இருந்ததுன்னா மிகச் சிறந்த வருமானம், கோடிக்கணக்கான வருமானம். ஏன், எதற்கு, எப்படி இந்த மாதிரி கையில இருந்ததுன்னா கண்டிப்பா உங்களுக்கு வருமானம் வரும். உங்க கையை பாருங்கள், உங்களுடைய உறவினர் கையை பாருங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்க கையெல்லாம் பாருங்க. இந்த மாதிரி ரேகை இருந்தால் கண்டிப்பா உங்களுக்கு கோடியில வருமானம் வரும். வந்திருக்கு, பார்த்துருக்கோம், செக் பண்ணியிருக்கோம். நீங்க செக் பண்ணிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லலாம். கண்டிப்பாக கோடிகளில் உங்களுக்கு பணம் வருமானம் கண்டிப்பா வரும். சூரிய ரேகை உங்க கையில தனரேகை இருக்கான்னு பாருங்க, கண்டிப்பா கோடியில நீங்க சம்பாதிப்பீங்க. இது கைரேகையில ஒரு வழி மட்டுமே. நான் தான் சொல்லியிருக்கேன், நிறைய கருத்துக்கள் பின்னாடி வருது. அதாவது ஸ்கிப் பண்ணாம முதல்ல இருந்து இந்த இந்த வீடியோவை முதல்ல இருந்து பாதியில நிறுத்தாம ஃபுல்லா நீங்க பாருங்க. உங்க கையை பாருங்கள். புதுசா பார்க்கறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இன்னும் நிறைய சிறப்பான கருத்துக்கள்லாம் வரவிருக்கிறது. தொடர்ந்து பார்த்து பயன்பெறுங்கள் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.